Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு Adisara guru peyarchi பலன்கள். நவ கிரகங்களில் அதிக சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவானைத்தான் சொல்லணும். அப்போ குரு பகவான் என்றாலே நம்ம நினைவுக்கு வருவது தனக்காரகன், பணத்தை குறிக்கக்கூடியவன், குழந்தைகளுக்கு காரக கிரகம் குரு பகவான், அனைத்து விதமான சுப காரியங்களுக்கு சொந்தக்காரர். ஸோ அந்த குரு பகவானானது இப்போ மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பெயர்ச்சியாகிறது. அதாவது கடகமனையில் உச்ச பலம் அடைய போகிறார். நாற்பத்தி எட்டு நாட்கள் இருக்க போகுது. எது வரைக்கும் இருக்க போறார் அப்படின்னா நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இருக்க போகுது. அங்க குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான அற்புத பலன்கள், அதாவது குரு அப்படின்னாலே ஒரு நல்ல நல்ல தன்மை, நல்ல குணங்களை கொடுக்கக்கூடிய, தனத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பகவானால என்னென்ன மாற்றங்கள் பலன்கள் என்பதை பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, Adisara guru peyarchi நாற்பத்தி எட்டு நாட்கள் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கடகத்தில் உச்சம் பலம் பெற்ற குரு பகவானால என்ன பலன் அப்படிங்கிறதான் பார்க்கும் பொழுது, இந்த கடகராசி என்பர்களுக்கு குரு பகவான் யார் அப்படின்னா ஆறுக்குரியவன், கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடியவனும் அதே குருதான், ஒன்பதுக்குரியவன் பாக்கியத்தை தரக்கூடியவன் அதே குரு பகவான். அப்ப இந்த ரெண்டு ரோலை பண்ணுவார். அப்போ பாக்யாதிபதி உச்ச பலம் பெற்று உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார். அப்போ கடந்த இரண்டரை வருடங்களாக கஷ்டப்பட்டு கொண்டு, மனதால் கஷ்டப்பட்டு கொண்டு, வேலையில கஷ்டப்பட்டு கொண்டு, உறவுகளால ஏதாவது ஒரு பந்தங்கள், உறவு பந்தங்கள், இரத்த பந்த உறவுகளால ஒரு கஷ்டப்பட்டு கொண்டு, கடனால கஷ்டப்பட்டு கொண்டு, எதிர்ப்பால் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த இந்த கடகராசி அன்பர்களுக்கு விமோச்சனம் தரக்கூடிய ஒரு அளவுல இந்த குரு Adisara guru peyarchi அமையப் போகிறது. ஏன்னா குருங்கிறது இந்த கடகராசி என்பர்களுக்கு யோகத்தை தரக்கூடியவன். அவர் உச்சபலம் பெறார். பாக்யாதிபதி உச்சபலம் பெறுறதுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு. குரு உங்க ராசியில வந்து அமரும் போது கடவுளினுடைய அனுகிரகமே உங்களுக்கு கிடைக்க பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். பெரிய மனிதர்களின் அனுகூலங்கள், ஆசீர்வாதங்கள் கிடைக்க பெறுகின்ற தன்மை, முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விடுதலையாகக்கூடிய அமைப்பு, ஒரு தெம்பு கிடைக்கும். குழப்பம் இருந்தாலும் தெளிவு கிடைக்கக்கூடிய அமைப்பு, எழுச்சியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இதுவரைக்கும் எனக்கு ரெண் பாக்கியமே கிடைக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கிற அத்தனை கடகராசி என்பவர்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ல நல்ல பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க காத்து கொண்டிருக்கிறது. அதை கெட்டியாக பிடித்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்றேன். சார், என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்பீர்கள் என்றால், அந்த குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய புனர்பூசத்தில் பிரயாணம் பண்றார். பாக்யாதிபதி தன்னுடைய சொந்த நட்சத்திரம் பண்ணும்போது இன்னும் கூடுதல் பலம். ஸோ அந்த குரு பகவான் தனது அஞ்சாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். அப்போ பூர்வீகம் நன்றாக இருக்க போகிறது. அஞ்சாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம். குழந்தைகள் நன்றாக வளரப்போகிறது. குழந்தைகளுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், குழந்தை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் அப்படியே மறையப் போகிறது. அப்ப குழந்தை நன்றாக படிக்கப் போகிறது. குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். குரு குழந்தை காரக கிரகம். குருன்னாலே குழந்தை தான். ஃபர்ஸ்ட் வந்தாலே குழந்தை. குழந்தைக்கு காரக கிரகம் யாருன்னா குரு தான். அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு அமைந்து ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறது. அப்போ காரக கிரகம் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைத்தே தீரும். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லை என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்த அத்தனை கடகத்துக்கும் இப்போ நன்மை பயக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் கொடுத்து அதன் மூலம் ஒரு நல்ல பாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்கு அப்புறம் நீங்க உங்களுடைய வேலை, தொழில், உங்களுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஐந்தாம் இடம் என்பது ஒழுக்கம். ஒழுக்கம் கற்றுக் கொடுக்கப்படும். ஒழுக்கமாக இருக்கணும். சேவை பணி ஆற்றணும். பொதுநல எண்ணங்கள் உங்க மனசுல நிச்சயமாக ஊடுருவும். இதுவரைக்கும் ஏதாவது ஒரு நெகட்டிவ் இருந்தாலும் இப்போ என்ன சொல்றது, பார்த்துக்கலாம். பொதுநல தன்மைங்கிறது உங்க உணர்வுல அதிகமாக கலக்கும். ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம். பதவி கிட்டும். இதுவரைக்கும் எனக்கு பதவி கொடுக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், ஆனா வரமாட்டேங்குது. இப்போ கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுத்தே தீர்வேன், கொடுக்கப்படும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். அந்த எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறீங்க பாருங்க, ஒரு மாசம் ஆச்சு, ரெண்டு மாசம் ஆச்சு, எனக்கு பதவி ப்ரமோஷன் வரணும், வரவே இல்லை, என்ன தடை? இப்ப அந்த தடையெல்லாம் நீக்கப்படுகிறது.
விளையாட்டில் ஆர்வம் உண்டு. கலைத்துறையில் நிறைய இன்ட்ரெஸ்ட் காமிக்கும். இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் என்ட்ரியாவதற்கான வாய்ப்புகள், விளையாட்டுத் துறையில் ஜொலிக்கக்கூடிய தன்மை, தன்னுடைய அதாவது என்ன சொல்றது உடற்பயிற்சி செய்து தன்னுடைய உடல் ஒரு பக்காவா, அதாவது என்ன சொல்றது அந்த ஹெல்த்தை வந்து நல்லா பராமரிக்கணுங்கிற எண்ணங்கள் உங்க மனதில் நன்றாக ஓடக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அந்த குரு பகவான் தனது சம சப்தம பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஏழாம் இடம் என்பது திருமணஸ்தானம். குரு பலன் வந்து விட்டது. இதுவரைக்கும் குரு பன்னிரெண்டில் மறைஞ்சது, குரு பலன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப குரு பலன் வந்து விட்டது. திருமணம் டக்கு டக்குன்னு நடக்கக்கூடிய அமைப்பு. திருமணத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்த அத்தனை விஷயங்கள் இப்ப தடையெல்லாம் தகர்த்தெறியப்பட்டு உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அதிசார குரு பெயர்ச்சியாக அமையும். நல்லது நடக்கக்கூடிய நல்ல காலகட்டம் வந்து விட்டதுன்னு சொல்லுவேன். அப்போ அந்த குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், அந்த ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானையும் பார்க்கின்ற காரணத்தால நிச்சயமாக திருமண அமைப்புகள் கைகூடும். சந்தோஷத்தை நிலைநாட்டக்கூடிய அமைப்பு. திருமணமாகி ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனையாகி டிவோர்ஸ் ஆனவர்கள் எல்லாம் இரண்டாம் திருமணம் செய்யக்கூடிய அந்த எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவரைக்கும் வேண்டாவே திருமணம் வேண்டாம் அப்படின்னு நினைச்சிருக்கிறவங்க கூட இப்ப திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற உணர்வை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த கடகத்துக்கு அமையும். பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார் பாருங்க. பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த நிகழ்வு பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரியான அமைப்பு நிகழும். ஸோ அந்த அற்புதமான அமைப்பு இருக்கிறதுனால பாக்கியம், எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாக்கியம் வேணும் பாருங்க. ஒருத்தர் தொழில் பாக்கியம் வேணும், தொழில் நல்ல ஒரு டெவலப் ஆகணும்னு நினைப்பாங்க. அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டுமா? நிச்சயமாக உண்டு. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இது இருக்கு, தொழில் இருக்கு, வேலை இருக்கு, உத்தியோகம் இருக்கு, உறவு இருக்கு, பந்தம் இருக்கு, எல்லாம் இருக்கு. குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லை. அந்த தன்மை நினைத்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உருவாக்கும். ஒரு சிலர் ரொம்ப நாளா என்னுடைய கனவு, நான் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், இது என்னுடைய நெடுநாள் கனவு. அந்த நெடுநாள் கனவை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ வெளிநாட்டுக்கு செல்வது அல்லது வெளிநாட்டில் வேலை பார்ப்பது, வெளிநாட்டில் தொழில் தொடங்குவது, வெளிநாட்டில் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை ஏற்படுத்துவது, அல்லது வெளிநாட்டில் நான் போய் உயர்கல்வியை படிப்பது, ஸோ இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த கடகத்துக்கு அமைகிறது. ஏன்னா கடகத்துக்கு இனி ஜாக்பாட்டு தான்.
கடகத்துக்கு இனிமேல் எல்லாம் நல்ல நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசாங்க வேலை எத்தனை தடவை எழுதியிருப்பீங்க, எழுதி எழுதி தோத்தது தான் மிச்சம். ரெண்டரை வருஷமா உழைப்பு போட்டீங்க, ஆனால் இப்போ உழைப்பை போடுங்க, வெற்றி கிட்டக்கூடிய காலகட்டம் பக்கத்தில் வந்து விட்டது. அரசாங்க எக்ஸாம், அரசாங்க வேலையில் செல்வது, அரசாங்கத்தில் மதிப்பு கொடுப்பது, அரசாங்க ரீதியில் இருக்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்களை பெறுவது, அரசு சார்ந்த துறை சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடப்பது, மின்சாரம் சார்ந்த விஷயங்கள், அதாவது சூரியன் அப்படின்னாலே ஒளி தான். ஸோ அது சம்பந்தப்பட்ட தலைமை பண்பு சம்பந்தப்பட்ட ஸோ அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கடகராசி என்பர்கள் முக அதாவது உங்களுடைய முகமே ஒரு மலர்ச்சியாக இருக்கும், ஒரு தேஜஸ் கிடைக்கும், எதையும் சாதிக்கணும் என்கின்ற உத்வேகம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். ஒரு மனுஷனுக்கு தன்னம்பிக்கை வேணுமில்ல, அந்த தன்னம்பிக்கை கிடைக்கும். சார் கடன் இருக்கு சார், கடனை அடைப்போமே, கண்டிப்பாக கடனை அடைப்பீங்க. ஏன்னா ஆறுக்குரியவன் தனக்கு எட்டுல போய் மறைஞ்சிருக்கார். கடனை கொடுக்கக்கூடியவன் தனக்கு எட்டுல போய் மறைஞ்சிருக்கிறனால கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வுங்கிறது நிச்சயமா உருவாக்கும். அதை நீங்க அதை பற்றி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சிலர் கடனை வாங்கி கடனின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. எதிர்ப்புகள், இதுவரைக்கும் எத்தனை எதிர்ப்புகள் எல்லாம் நிறைய அனுபவ பாடங்களை கற்றுக்கொண்டிருப்பீர்கள். அந்த அனுபவத்தின் வாயிலாக நல்லதும் நல்ல நிகழ்வுகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத Adisara guru peyarchiயாக இந்த கடகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதக பலனை தெரிஞ்சுக்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.